தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 23/2/2023 வியாழக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 8:46 வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். நேற்று நான் சொன்னேன், வேலங்குடி திருவிழா ஆரம்பம் என்று சொன்னேன். எங்கள் ஊர் கீழச்சுவல்பட்டி, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கீழச்சுவல்பட்டி. எங்கள் ஊரிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலே சுண்டைக்காடு வேலங்குடி என்று இருக்கிறது. திருப்பத்தூர் வழியாக கண்டவராயன்பட்டி வழியாகவும் வரலாம். அங்கு அரிவாளில் ஏறிந்து நல்ல அற்புதமாக குறி சொல்லுகின்ற ஒரு அற்புதமான தெய்வம் அந்த கருப்பர் தெய்வம். வேலங்குடி கருப்பர் மட்டுமல்ல, பக்கத்திலே அங்காள பரமேஸ்வரியும் இருக்கிறார். வீரபத்திரரும் இருக்கிற தனி கோயிலும் இருக்கின்றது. அது கூரைக்குள்ளிருந்து தூங்காப்புலியாக இருந்து தூங்காப்புலி மரத்தடியிலே இருந்து கொண்டு மிகப்பெரிய ஆற்றல்களை மற்றவர்களுக்கு வழங்குகிற விதத்திலே, அருள் வழங்கும் விதத்திலே இருப்பதனால்தான் இன்றைக்கு அந்த நடு திருவிழாவிலே பலாயிரக்கணக்கான பேர் கூடுவார்கள். அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வருவார்கள். அந்த சன்னதியிலே அதற்கு தேவை என்ன என்றால் சாம்பிராணி தான். எனவே தான் அந்த கருப்பருக்கு சாம்பிராணி வாசகர் என்று அங்கு போர்டு போட்டிருப்பார்கள். சாம்பிராணி வாசகர் துணை என்று எழுதுவார்கள். சாம்பிராணி வடிவத்திலே சாட்சி சொன்னவர் என்று நேற்று சொன்னேன். பர்மா நகரிலே ஒருவருக்கு சாட்சி சொல்வதற்கு யார் சாட்சி என்று கேட்டதற்கு சாம்பிராணி வாசகன் என்று சொன்னாராம். உடனே சாம்பிராணி புகை அந்த கோர்ட்டு முழுவதும் வந்ததினாலே அந்த கேஸிலிருந்து வழக்கிலிருந்து அவரை தள்ளுபடி செய்தார்களாம். ஆகையினாலே தான் அவருக்கென்று ஒரு கவசம் உள்ளதிலே கூட ஒரு பதிகம் வரும். பர்மா நகரில் நீதிமன்றத்தில் சாட்சிகள் சொல்ல சாம்பிராணியாய் வாசம் தந்த வல்லவன் வருக, நேசம் காட்ட நெருங்கி வருக, ஆசைப்பட்டதை அடைந்திட வைக்கும் ஈசா கருப்பா வருக, எழிலே வருக, பூஜைகள் செய்தோர் பொருள்கள் குவித்திட மாசிகை வழங்கிய மன்னவன் வருக, எந்தன் குலம் காக்கும் தெய்வம் வருக, சொர்ணதானத்தில் சொக்கி நிற்காமல் அன்னதானத்தில் அகத்தை வைத்தே வாழ்வை தருகின்ற வல்லவன் வருகன்னு அதை சொல்லும். இன்றைக்கு அங்கே அன்னதானம், எல்லாரும் அன்னதானம் போடுவாங்க. கோயிலை சுற்றி அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கும். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, கரும்பு தொட்டில் அங்கு கட்டுவார்கள். 5 கரும்பு வைத்து குழந்தையை வேண்டி வரம் இருந்தவர்களுக்கெல்லாம் அது வரம் கொடுக்கும். அப்படி வரம் கொடுத்ததன் விளைவாக பிறந்த குழந்தையை அங்கு கொண்டு சென்று தொட்டில் வைத்து சுற்றுவார்கள். ஆயிரக்கணக்கான கரும்பு தொட்டில்கள் அங்கு வரும். அற்புதமான ஒரு தெய்வம். இதுவெல்லாம் சிவராத்திரி முடிந்த உடனே வருகிறது. பொதுவாகவே சிவராத்திரி முடிந்த 3ஆம் நாள் குலதெய்வ வழிபாடு என்று பல இடங்களில் உண்டு. அதில் செட்டிநாட்டு பகுதியில் சிறப்பாக நடைபெறும். அவரவர்கள் குலதெய்வங்களை வழிபட உகந்த நாள் இந்த நாள். அந்த அடிப்படையில் இதுபோன்ற கருப்பறை வழிபாடுகளை நாம் மேற்கொள்கின்ற பொழுது நமக்கு வீரமும் வரும், வெற்றியும் வரும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. புதியவர்களின் அறிமுகத்தால் பொருளாதார நிலை உயரும். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நினைத்தது நிறைவேறும் நாள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். தனவரவில் இருந்த தடைகள் அகலும். பூமி விற்பனையால் லாபம் உண்டு. புகழ் கீர்த்தி மிகுந்த நேரம் இது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட 10இல் குரு இருந்து அதன் பார்வை 2இல் பதிவதால் முன்னேற்றம் காண்பதற்கு முயற்சி எடுக்கும் நாள். முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வருவார்கள். உதவிக்கரம் நீட்டுவார்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. அதிகார வர்க்கத்தினர் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் இல்லத்தில் நடைபெறும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று குரு பார்வை இருப்பதால் குழப்பங்கள் அகலும். குதூகலம் கூடும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். துணையாக நண்பர்கள் இருந்து உறுதுணை புரிவார்கள். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய நேரம் இது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கத்தில் தடை ஏற்படலாம். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். கோபத்திற்கு ஆளாக நேரிடும். மிக மிக கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு வரவும் செலவும் சமமாகும் நாள். வாழ்க்கை தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். உதவிகள் கேட்டு நீங்கள் ஏதேனும் விண்ணப்பித்திருந்தால் உத்தியோகத்தில் அந்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு செவ்வாய் 9இல் இருப்பதால் பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக இன்று வரலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமை வியாழன். குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். குருவை கும்பிடுவதன் மூலம் குழப்பங்களிலிருந்து விடுபட இயலும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் நாள். அருகில் இருப்பவர்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். உரிய காலத்தில் விவாகம் நடைபெறவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு குரு பார்வை 2இல் பதிவதால் நிச்சயமாக இன்று ஒரு கல்யாண வாய்ப்புகள் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. பழைய வேலையை விட்டுவிட்டு புதிய வேலை மாற்றம் கிடைக்குமா என்று நினைத்தவர்களுக்கு கூட வேலை மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறி தென்படும். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் நாள். புகழ் உங்களுக்கு கூடும். பொருளாதார நிலை உயரும். பிரபலஸ்தர்களின் சந்திப்பு கிடைக்கும். பெருமைகளுக்குரிய விதத்தில் சில காரியங்கள் நடைபெறப் போகிறது. குரு பார்வை இருப்பதால் உங்கள் ராசியில் பதிவதால் தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்று சதுர்த்தி விரதம் என்பதனாலே இன்று ஆனைமுக பெருமானையும் நீங்கள் வழிபடலாம். குலதெய்வ வழிபாடும் உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தடைகள் அகலும் நாள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். இரண்டில் சனி இருப்பதால் உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். கேது பலம் உங்களுக்கு கூடியிருக்கிறது. எனவே கேது பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் தோன்றலாம். குறிப்பாக எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். ஜீரண கருவிகள் பழுதாகிறதே என்று கவலைப்படலாம். என்ன இருந்தாலும் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. நான்காம் இடத்திலே சுக்கிரன் இருப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே உங்களுக்கு நடைபெறும். இந்த நாள் யோகமான நாள். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், அதே நேரத்தில் இரண்டிலே சூரியன் புதன், புத ஆதித்ய யோகம் இருக்கிறது. கல்விக்காக கலைக்காக எடுத்த முயற்சி கைகூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென புதிய பொறுப்புகள் மாற்றப்படலாம். பதவியில் உள்ளவர்கள் பதவி உயர்வு கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது வருவதில் தாமதம் ஏற்பட்டாலும் கூட வருவதற்கான அறிகுறிகள் இன்று தென்படும். பொதுவாக இரண்டில் சூரியன் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் பக்குவமாக பேச வேண்டும். கோபத்தின் காரணமாக சில நல்ல வாய்ப்புகளையும் இழக்க நேரிடும். கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு புத ஆதித்ய யோகம் இருக்கிறது. எனவே அயல்நாட்டு முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் உயரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பொதுநல ஈடுபாடும் அதிகரிக்கப் போகிறது. அரசியல்வாதிகளாலும் அரசு சார்ந்த நிறுவனங்களின் மூலமும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் இடம் வாங்குவது பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைகள் வெற்றி பெறும். இந்த நாள் ஒரு இனிய நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. குருச்சந்திர யோகம் இருக்கிறது. குருச்சந்திர யோகம் இருக்கின்ற பொழுது நீங்கள் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். வரன்கள் வாயில் தேடி வரும். கல்யாண கனவுகள் நனவாகும். நினைத்தது நிறைவேறுகிற விதத்தில் நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். அது மட்டுமல்ல, பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி நீங்கள் எடுத்த முடிவுகள் வெற்றி பெறலாம். மனக்கலக்கங்கள் அகலும். இந்த நாள் ஒரு மகத்துவமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.